தோழமை உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இந்த தடவை 39 தொகுதிகளை கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த தகவல் திமுகவினர் மத்தியில ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. கடந்த தேர்தலில் 25 தொகுதிகளை போட்டியிட்ட காங்கிரஸ் இந்த தடவை 39 தொகுதிகளை கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறதாகவும், இந்த கோரிக்கையை முன்வைக்கிறதுக்காக காங்கிரஸ்ல இருந்து ஒரு ஐவர் குழு போட்டிருக்கிறதாகவும், அந்த குழுவுல கிறிஸ் சோடங்கர், செல்வ பெருந்தகை இவங்கெல்லாம் இருக்கிறதாகவும், திமுக முதல்வர் stalin, திமுக தலைவர் முதல்வர் stalin கிட்ட இந்த கோரிக்கையை முன் வச்சதாகவும் ஒரு தகவல் வெளியாகுது. திமுக காங்கிரஸ் இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வந்து கடந்த 2004ல இருந்து தொடங்கி இருக்குன்னு சொல்லலாம். 2014 லோக்சபா தேர்தலில் தனித்து காங்கிரஸ் வந்து போட்டிருச்சு. அதுக்கப்புறம் நாங்க மறுபடியும் உங்க கூட வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட கூட்டணி வச்சிருந்து அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் திமுகவோட அண்ணன் தம்பியா பழகி திமுக கூடவே கூட்டணி வச்சு எல்லா தேர்தலையும் சந்திச்சு வந்துட்டு இருக்குது காங்கிரஸ். இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து கட்சி மாநாட்டுல ஒரு திடீர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. ஆட்சியில எங்க கூட கூட்டணி வச்சீங்களா ஆட்சியிலும் பங்கு கொடுப்போம், மற்ற எல்லாம் நீங்க எவ்வளவு கேக்குறீங்களோ அவ்வளவு தொகுதியிலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. இதை வந்து காங்கிரஸ் வந்து விடாப்பிடியா புடிச்சுக்கிட்டு எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும், நாங்களும் எத்தனை நாளைக்கு தான் கூட்டணிக்குள்ள கூட்டணி தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது, எல்லா தொகுதிகளும் வின் பண்ணிட்டு இருக்கிறது, நாங்களும் கணிசமான ஒரு வாக்கு வங்கியை நாங்க வச்சுக்கிட்டு இருக்கோம் தமிழகத்துல, இந்தியாவிலே நாங்க வச்சிருக்கோம், தமிழகத்துல மட்டும் நாங்க வைக்காமையா இருக்கோம். 25 தொகுதிகளில் போட்டிட்டு போன தடவை 18 தொகுதிகளை நாங்க வின் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால இந்த தடவை எங்களுக்கு வந்து ஆட்சியிலையும் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாங்க. அதே போல விசிகாவும் ஆட்சியில எங்களுக்கு பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. காங்கிரஸ் கேட்கறதுக்குள்ள விசிகா என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட சவுண்டை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. நாங்க வந்து எதுவும் கேட்கல, நாங்க சீட்டு மட்டும் கேட்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆகிட்டாங்க. ஆனா தொடர்ந்து காங்கிரஸ் மேலிட தலைவர்கள இருந்து கட்சி தொண்டர்கள் வரைக்கும் கூட்டணியில எங்களுக்கு பங்கு வேணும் அப்படி, ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாங்க. பல மாவட்ட செயலாளர்கள் ஒண்ணு ஆட்சியில பங்கு கொடுங்க, நீங்க கொடுக்கல அப்படின்னா நாங்க தவெக பக்கம் போயிடுவோம், சிட்டா பறந்துருவோம் அப்படின்னு எல்லாம் நிறைய முழக்கங்கள் வச்சுட்டாங்க. நிறைய பேச்சுவார்த்தைகள் திமுக சார்பில் நடத்தப்பட்டுச்சு. அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நீங்க வந்து எங்க ஆட்சி பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த கருத்துக்களை மட்டுமே வலியுறுத்திட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டா என்ன பாத்தீங்கன்னா, திமுக அமைச்சர் என்ன பண்ணாருன்னா, ஆட்சியில எல்லாம் பங்கு தர முடியாது, உங்களுக்கு வந்து இவ்வளவு சீட்டு தரோம், கூட வேணா ஒரு 2 சீட்டு தரோம், 25 சீட்டு தரோம்னா ஒரு 28 சீட்டு தரோம், அதுல வேணா நீங்க ஜெயிச்சுட்டு போங்க, ஆனா ஆட்சியெல்லாம் பங்கு தர முடியாது. திமுக வந்து பெரும்பான்மையான ஒரு இடத்துல வின் பண்ணி பெரும்பான்மை தொகுதிகளை வின் பண்ணி தனித்து தான் ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு பேச்சுக்கு இடம் இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. இது வந்து காங்கிரஸ் மத்தியில ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துச்சு. என்னடா இது, நம்ம ஆட்சியில பங்கு கேட்கிறோம், நம்மளை கூப்பிட்டு சொல்லாம ஒரு முதல்வர் வந்து சொல்லாம அமைச்சரை விட்டு இப்படி சொல்லி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுச்சு. அதுக்கப்புறம் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கிட்ட ஒரு சந்திப்பை மேற்கொண்டாங்க. இந்த சந்திப்புக்கு அப்புறம் கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு போச்சு, சுமூகமா இருக்குது கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாமே. நாங்க வந்து எவ்வளவு தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பிறகு அறிவிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து எந்த ஒரு இந்த கூட்டணி ஆட்சி வேணும், ஆட்சி பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டே வரல. அதுக்கப்புறம் திமுக என்ன பண்ணுச்சுன்னா யார் யாருக்கு எவ்வளவு தொகுதிகளை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சர்வே எடுத்து போட்டுருச்சு. இவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கலாம், விசிகாவுக்கு ஒரு 6 கொடுக்கலாம், தேமுதிக உள்ள வந்துச்சுன்னா தேமுதிகவுக்கு ஒரு 6 சீட்டும் ஒரு ராஜ்யசபா சீட்டும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் எல்லாம் வந்துச்சு. ஆனா இப்போ காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கு. காங்கிரஸ் இந்த கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஒரு ஐவர் குழு வந்து போட்டிருக்கு. அந்த குழுவுல கிறிஸ் சோடங்கர், செல்வ பெருந்தகை இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க முதல்வரை சந்திச்சு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த தடவை 39 தொகுதிகள் வேணும், ஒரு ராஜ்யசபா சீட்டு. அது ராஜ்யசபா சீட்டு இருந்தா அது ஆஸ் யூசுவல் நடக்கிறது தான். எங்களுக்கு இந்த தடவை 39 தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. என்னடா இது 25 தொகுதிகள்னு சொன்னா நம்ம மதிமுக, விசிக, அப்புறம் கூட்டணி யார் வராங்களோ தேமுதிக வந்துச்சுன்னா தேமுதிக, ராமதாஸ் தலைமையிலான பாமக வந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டு தரலாம் அப்படின்னு நம்ம பார்த்தா இவரே 39 தொகுதிகளை கேட்கிறாங்களே, நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல திமுக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸுக்கு சாதகமா பார்க்கப்படுற 125 தொகுதிகளை ஆய்வு செஞ்சு அதுல இருந்து 39 தொகுதிகளோட பட்டியலை திமுக தலைமையிடம் வழங்கியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகுது. ஆனா இந்த கோரிக்கையை வந்து உடனே நம்ம திமுகவினர் வந்து பதிலளிக்காம இருங்கங்க, கொஞ்சம் பார்ப்போம், இன்னும் இருக்குங்களா, ஒரு 2-3 மாசம் இருக்கு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் யார் யார் நம்ம கூட கூட்டணிக்கு வரா, யார் யாரு நம்ம கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறா, எவ்வளவு பெரிய கட்சிகள்லாம் வருது, அதெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் இவ்வளவு இவ்வளவு தொகுதிகள் அப்படின்னு பங்கு போட்டு அதுக்கப்புறம் இதை பத்தி பேசலாம் அப்படின்னு அவங்கள அனுப்பிட்டதா திமுக வட்டாரங்கள் தெரிவிக்குது. இவங்க கேட்கிற மாதிரியே இதே போல மதிமுக, விசிக இவங்க எல்லாருமே இரட்டை இலக்க தொகுதிகளை கேட்கிறதாக ஒரு தகவல் வெளியாச்சு. என்னடா இவங்க எல்லாருமே அதிகமா தொகுதி கேட்டா அப்ப திமுக எவ்வளவு தொகுதி தான் போட்டிடும், திமுக தலைமையில தான் நம்ம தேர்தலை சந்திக்க போறோம், அப்ப எங்களுக்கு எவ்வளவு தொகுதிகள் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேள்வி வந்து உண்டு பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ 39 தொகுதிகள் காங்கிரஸ் சார்பில் கேட்டா காங்கிரஸ் சார்பில் எந்த வேட்பாளர் நிறுத்த போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகுது. ஏன்னா உங்களுக்கு ஸ்பான்சர் பண்றது திமுக, உங்களுக்கு இறங்கி வேலை செய்ய போறது திமுக. இதனால எந்தெந்த நபர்கிட்ட யார் வேணாலும் நிப்பாட்டி வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான ஒரு தேர்தல். ஏன் அப்படின்னா டிடிவி தினகரன், அன்புமணி அதிமுகல என்டிஏ கூட்டணியில இருக்கிறதுனால வட தமிழகத்திலையும் தென் தமிழகத்திலும் அவங்க கொஞ்சம் பலமா இருக்கிறாங்க. அதனால இவங்க சாதாரணமா நினைக்க கூடாது. அதே போல தாவேகாவும் இப்போ வந்து ஒரு பெரும்பான்மையை காட்டிருக்குது. ஏன்னா நிறைய சர்வேக்களை வந்து தவெக வந்து நிறைய பர்சன்டேஜ் ஓட்டு வங்கி வச்சிருக்கிறதுனால தவெக ரெண்டாம் இடமும் முதலாம் இடம் கூட வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்வே வந்து வெளியாகுது. அதனால இந்த தேர்தலை வந்து நம்ம சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. அதனால நீங்க இவ்வளவு தொகுதியில கேக்குறீங்களா, எந்தெந்த வேட்பாளரை எந்த வேட்பாளரை இந்த தொகுதியில நிறுத்த போறீங்க அப்படின்னு எங்களுக்கு லிஸ்ட்டை கொடுங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்டையும் திமுக வட்டாரங்கள் வந்து கேட்டிருக்கு. அப்போதான் நாங்க அந்த கள ஆய்வு செஞ்சு இவங்களுக்கு அந்த தொகுதியில எவ்வளவு செல்வாக்கு இருக்கு, இவங்களுக்கு எந்த செல்வாக்கு இருக்கு, எவ்வளவு பலம் இவருக்கு இருக்கு அப்படின்றதெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் நாங்க முடிவு பண்ணுவோம் இந்த வேட்பாளரை நிறுத்தலாமா வேணாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல திமுக காங்கிரஸ் இடையிலான இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இந்த 2026 தேர்தல் அரசியல்ல மிக முக்கிய ஒரு திருப்பமா பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் காங்கிரஸ் எந்தெந்த தொகுதிகளை கேட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்து வெளியாகி இருக்கு. அது என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பொன்னேரி, வேளச்சேரி, ஸ்ரீபெரும்புதூர், செய்யூர், மதுராந்தகம், சோளிங்கர், கேவி குப்பம், கலசப்பாக்கம், ஊத்தங்கரை, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், ஓமலூர் ஆகிய தொகுதிகள் எல்லாம் அந்த பட்டியல்ல இருக்கு. இதே போல சேலம் தெற்கு, சங்கரகிரி, நாமக்கல், கோபிச்செட்டிப்பாளையம், ஊட்டி, சூலூர், கோவை தெற்கு, உடுமலைப்பேட்டை, விருதாச்சலம், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, பாபநாசம், அறந்தாங்கி, காரைக்குடி, மேலூர், மதுரை தெற்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, திருவாடானை, ஸ்ரீவைகுண்டம், தென்காசி, கடையநல்லூர், நாங்குநேரி, குளச்சல், விளவங்கோடு, கிள்ளியூர் இந்தந்த தொகுதிகள் எல்லாம் கேட்கப்பட்டதா சொல்லியிருக்கு. 39 தொகுதிகள்ல இந்த தொகுதிகள்ல எங்களுக்கு வேணும் அப்படின்னு காங்கிரஸ் கேட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த தொகுதிகள் எல்லாம் திமுகவும் வெயிட்டா இருப்பாங்க, விசிகாவும் வெயிட்டா இருப்பாங்க, மற்ற கூட்டணி கட்சிகள் யாரு வந்தாலும் அவங்க வெயிட்டா இருப்பாங்க. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம யாருமே இல்லாம வெயிட்டா இல்லாத ஒரு பர்சன் கிட்ட நம்ம கொடுக்க போறோமே அப்படின்ற ஒரு நினைப்போம் திமுக கிட்ட இருக்கு. இந்த 39 தொகுதிகள்ல திமுக வந்து காங்கிரஸ்க்கு வந்து கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துதான் பார்க்கோம். ஏன்னா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது மிக முக்கியமா பார்க்கப்படுது. ஏன்னா அப்போதான் வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாரையுமே அனுசரிச்சு போக முடியும், எடுத்தோம் கவுத்தோம்லாம் முடிவெடுக்க முடியாது. அதனாலேயே திமுக தலைவர் stalin அவர்கள் பொறுமையா இந்த விஷயத்தை வந்து கையாண்டுட்டு இருக்காரு. இன்னும் 2-3 மாதங்கள் இருக்கிற நிலையில ஒவ்வொரு கட்சியும் இரட்டை இலக்க இரட்டை இலக்க தொகுதியில கேட்கறதுனால இவங்க எல்லாருமே எப்படி சமாளிச்சு இவங்களுக்கெல்லாம் இந்த கூட்டணிலாம் இவ்வளவு தொகுதிகள் கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். காங்கிரஸ் கேட்கக்கூடிய 39 தொகுதிகள்ல எவ்வளவு தொகுதிகள் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.